சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. நான்காவது ஸ்கந்தம் 16வது தசகம் நரநாராயண அவதாரம் யாகம் தக்ஷயாகம். இப்போ பிரம்மாவோட பையன்தான் தக்ஷ பிரஜாபதி, மனுவோட பெண்ணு தான் புதல்வி தான் பிரசுபதி. இவா ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகி 16 பெண்கள் பிறக்கிறா. 13 பெண்களை தருமருக்கும், ஸ்வதாங்கிறவாளுக்கு பித்ருதேவர்களுக்கும், சுவாகாங்கிறவாளை அக்னி தேவர்களுக்கும், சதி அப்படிங்கிற தாக்ஷாயணிய குருவாயூரப்பனாகிய அவனுடைய அம்சமாகிய சிவபெருமானுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்குறார். இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில தர்மதேவனுடைய மனைவியாகிய அந்த 13 பெண்கள் இருக்கால கல்யாணம் பண்ணி கொடுத்தால தர்மதேவனுக்கு, அதில் ஒத்தி தான் மூர்த்திங்கிறவ, அவளுக்கு தான் அந்த நரநாராயணன்கிற ட்வின்ஸ் 2 குழந்தைகள் பிறக்கிறது. பிறந்த உடனே தேவர்கள்லாம் பூமாரி அப்படியே மகிழ்ச்சியை தெரிவிக்கிறாரு. இந்த நரநாராயணன் எப்படிப்பட்டவா, ரெண்டு பேருமே ஒருத்தர் தவத்திலையும் ஒருத்தர் யுத்தத்திலையும் 1000 ஆண்டுகள் அப்படியே காலம் வாழ்ந்துட்டுருக்கா. அப்போ சகசர கவசன் அப்படிங்கிற ஒருத்தன், சகஸ்ர கவசன் அப்படிங்கிற ஒரு அரக்கன், அவனை என்ன பண்ணுறா, அவனுடைய 999 கவசத்தையும் இவா ரெண்டு பேரும் சேர்ந்து அழிச்சிட்டு மிச்சம் ஒரே ஒரு கவசத்தோடு அவனை வீழ்த்துறா, கொன்னுறா. அப்படியாக நரனோட சேர்ந்த நீங்கள் நிறையா தர்மத்தை அனுஷ்டித்து நாரதர் முதலியவர்களுக்கெல்லாம் உபதேசம் செஞ்சுட்டு வரக்கூடிய அந்த வேலையில் இதை பார்த்த உடனே உங்களுடைய புலனடக்கத்தையும் தவத்தையும் கலைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மன்மதனானவன், மேல் உலகத்திலிருந்து மன்மதனானவன் தெரியும் நமக்கு அவன் எப்படிப்பட்ட கடவுள்னு, தன்னுடைய தேவ அரசிகளை எல்லாம் கூட்டிட்டு அப்படியே வராங்க. மன்மதன் அனுப்பி வைக்கிறான் அந்த பெண்களை எல்லாம். அவெல்லாம் என்னென்னமோ பண்ணி பார்க்குறா. இந்த நரநாராயணனை எதுவுமே பண்ண முடியல அவளால். அவளுக்கு தேவமாதர்களுக்கு பயப்பட அளவுக்கு என்ன பண்ணிட்டார் இவர், என்ன பண்ணிட்டார், குருவாயூரப்பனாகிய நீங்கள், மகாவிஷ்ணுவாகிய நீங்கள் ஒரு பெண்ணை அப்படியே தோன்ற செய்து நீங்கள் ஏற்றுக்கோங்க, இப்படிப்பட்ட பெண் உங்களுக்கு எல்லா வேலையும் செய்யட்டும்னு ஒரு பெண்ணை நீயே தோற்றுவிக்கிற, இவ எனக்கு அடிபணியக்கூடிய என்னட்டியே இருக்கக்கூடிய பெண்ணுன்னு, அவங்க செய்யக்கூடிய எந்த லீலைகளுக்கும் உன்னுடைய மனமானது அடிபணியவில்லை, எதுக்கும் நீ கலக்க முடவே இல்லை, காமத்தில் நீ வரவே இல்லைன்னு சொல்கிறார். அதெல்லாம் அந்த பெண்ணை பார்த்த உடனே நீங்களே இந்த பொண்ணையும் சேர்த்து எடுத்துன்னு போங்கன்னு சொன்ன உடனே வந்தவாளுக்கெல்லாம் அந்த மன்மதன் அனுப்பிய தேவ பெண்களுக்கெல்லாம் ஒரே பயத்தும் ஆச்சரியமும் ஆயிடுத்து. அப்போ உங்களை மயக்க வந்தவாளை நீங்கள் என்ன பண்ணிட்டே, அவள் உங்கள்கிட்ட பணிபுரியக்கூடிய பெண்களை கண்டு அவங்கெல்லாம் பயப்படுற மாதிரி மயக்கம் அடைகிற மாதிரி பண்ண வச்சுட்டேன், அவளுடைய கர்வத்தை அடக்கினேன். அதோடு மட்டும் இல்லை, உங்கள் தொடையிலேருந்து வந்த இந்த ஊர்வசிங்கிற பெண்ணையும் கொடுத்து இந்தா தேவனுக்கு தலைவனான தேவேந்திரனுக்கு கல்யாணம் பண்ணிக்கோன்னு அனுப்பியும் அங்கே வச்சுட்ட நீ அப்படியே. அப்படிப்பட்ட செயல்களை செய்யக்கூடிய உன்னை பார்த்து இந்திரனுக்கு, தேவ தலைவனாகிய இந்திரன் ரொம்ப வருத்தப்படுறான், மனவேதனைப்படுறான். யார் என்ன கேட்டாலும் அதை கொடுக்கக்கூடிய குருவாயூரப்பா நீ எப்படிப்பட்டவன், இந்த நரநாராயணனாக இருக்கிறாய், அதை விட இந்த கிருஷ்ணாவதாரத்தில் பல மடங்கு செஞ்சிருக்கேன்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் பற்றில்லாமல் இருந்த தக்ஷ பிரஜாபதி என்ன பண்ணுறான், உலகத்தில் இருக்கான். இதை வந்து ஒன்றுட்ட வந்து தக்ஷ பிரஜாபதினு ஒருத்தர், யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அவன் வந்து என்ன பண்ணுறான், பரமசிவனின் அம்சமான ஒன்று என்ன பண்ணல, அவர் வணங்கலை. பரமசிவன் அதுக்கு என்ன பண்ணினார், தான் ஒரு யாகம் நடத்தினார். அந்த யாகத்தில் தன்னுடைய மாப்பிள்ளை யாருங்க, பரமசிவன். பெண்ணி யார், சதிதேவி. அந்த நேரத்தில் மாப்பிள்ளையை அழைக்காமல் கூப்பிடாமல் சதிதேவியத்தை அவமானப்படுத்தினான். இதை கேட்ட உடனே அவள் வந்து என்ன பண்ணிட்டா, சதிதேவி தக்ஷன் நிகழ்த்திய இந்த யாகத்தில் தானே தீ குளிச்சிட்டா, தன்னை உடையில மாய்ச்சிட்டா. உடனே வந்து இந்த பரமசிவன் என்ன பண்ணிட்டார், யாகத்தெல்லாம் அழிச்சிட்டார். உடனே என்ன பண்ணினார், தக்ஷனுடைய தலையை வெட்டினார். ரொம்ப கோபம் வந்துடுத்து அவருக்கு, பரமசிவனுக்கு. தலையை வெட்டினார். உடனே தேவர்கள்லாம் வந்து தக்ஷனுக்காக துதி பாட ஆரம்பித்தா. அந்த நேரத்தில் பரமசிவனையும் சாந்திப்படுத்தி தேவர்களையும் மனம் குளிர வைத்து தக்ஷனுக்கு யாகத்தை மீண்டும் நடக்க செய்து எல்லாவற்றையும் செய்த நீ என்னுடைய நோயையும் நீ போக்குவாய்ன்னு சொல்லி இந்த 16வது தசகத்தை முடிக்கிற. 17வது தசகம் ஸ்ரீ துருவ சரித்தம். ஸ்வயம்புவ மனு அப்படிங்கிற வாழ்க்கு இங்கே அவனுடைய பையன் பேர் உத்தானபாதர்னு பேர். அவனுக்கு 2 மனைவிகள். மூத்தவள் பேர் ஸ்ரீநிதி, இளையவள் பேர் ஸ்ரீ ருசி. இளையவள் வந்து இல்லற வாழ்க்கையிலேயே ஈடுபட்டிருந்தா அவளை தான் உத்தானபாதவருக்கு ரொம்ப பிடிக்கும். மூத்தவளான ஸ்ரீநிதி அவளை வந்து உதாசீனப்படுத்திட்டார் உத்தானபாதர். இவளுக்கு வேறு வழியே இல்லாமல் இறைவனாகிய தங்களையே, குருவாயூரப்பா உங்களையே வழிபட்டு இருந்தா. அந்த நேரத்தில் உத்தானபாதர் வந்து அவருடைய இளைய மகனாகிய சுருசியோடைய மகன் உத்தமன் உத்தானபாதர் வச்சுட்டுருக்கார். அதை பார்த்த உடனே மூத்த மனைவியின் மகனான துருவன் போயிட்டு ஏன் போய் ஏறணும், அவன் மடியில் உட்காரணும்னு ஆசைப்பட்டு மேலே போகிறார். அதெல்லாம் உங்க உட்கார முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உட்காரக்கூடாது அப்படின்னு இந்த சித்தி யார், ஸ்ரீருசி என்ன பண்ணிட்டா, தன்னுடைய கணவனான உத்தானபாதருடைய மடியிலலாம் நீ உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனை திட்டி அடித்து அப்படியே அனுப்பிட்டா. அப்படியே ரொம்ப மனசு வேதனைப்பட்டு இந்த துருவர் வந்து 5 வயசு அப்போ அவனுக்கு ரொம்ப வருத்தப்படுறார். அப்போ அதை பார்த்துட்டு உத்தானபாதர் தந்தை எதுவுமே சொல்லலை, அப்பா எதுவுமே சொல்லலை அப்படின்னு நினச்சிட்டு அப்போ ரொம்ப வருத்தப்படுறா துருவர். அப்போ மனைவி என்ன சொல்கிறா, அவ அம்மா என்ன சொல்கிறான்னா, பையனை பார்த்து துருவத்தை பார்த்து, கவலைப்படாத, மனிதர்களுக்கு இதெல்லாம் கர்மாக்கள் போக்குறதுக்கு இது மாதிரிலாம் தப்பெல்லாம் செய்வா, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத, நீ எல்லாம் வல்ல இந்த மகாவிஷ்ணுவை போய் கும்பிடு அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணுறார், அப்படியே நடந்து வரார். சின்ன வயசு துருவன். அப்போ தான் நாரதற்ற ஆசீர்வாதம் வாங்கி அவற்றையே உபதேசம் பெற்று மதுவனத்தில் பல வருஷம் உட்காந்துட்டு அப்படியே உங்களை பற்றியே தியானம் பண்ண ஆரம்பிக்கிறார். இந்த பையன் அப்படி போன உடனே ரொம்ப வேதனைப்படுறாரு உத்தானபாதர். ஐயோ, நம்ம இப்படி பண்ணதுனால தானே சின்ன வயசு 5 வயசு குழந்தை துருவன் இப்படி ஆயிட்டானேன்னு நாரதர்கிட்ட வந்து வேதனைப்படுறார். அப்போ நாரதர் சொல்கிறார், கவலைப்படாத, அந்த 5 வயசு குழந்தைன்னு நினைக்காத, 5 மாதம் ரொம்ப அப்படி தவம் செஞ்சிருக்கார் அவர். அப்போ வந்து மூச்சை அப்படி அடக்கி தவம் செஞ்சான். அந்த மூச்சை அடக்கி பிராணாயாமம் பண்ணினத்தில் உலகத்தில் இருக்கிற யாருக்குமே மூச்சு விட முடியலையாம். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டது. உடனே தேவர்கள் எல்லாரும் அப்படியே கருணாமூர்த்தியான மகாவிஷ்ணு உங்கள்கிட்ட தான் வந்து வேண்டா, நீங்கள் என்ன பண்ணினேர், துருவருக்கு கருடார ரூபராக கருட வாகனத்திலேயே வந்து காட்சியளித்தேர். காட்சி கொடுத்து அவர் மட்டுமல்ல, அப்படியே உங்களை பார்த்த உடனே அந்த துருவனாகிய குழந்தை ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார். உங்கள் கையில் இருக்கிற நாதமயமான அந்த பாஞ்சசன்யோங்கிற சங்குனால கன்னத்தில் அப்படியே தொட்டு அப்படியே அருள் செய்கிறேன், ஆதரவு கொடுக்கிறேன். அப்போ வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு திருப்பி அவனுக்கு நாட்டாளக்கூடிய யோகத்தை கொடுக்குறேன். பல வருஷம் சந்தோஷமாக நாட்டை ஆண்டதோடு மட்டுமல்லாமல் திரும்பி முக்தி அடைந்த உடனே திரும்பி வர முடியாத லோகமாகிய துருவபதத்தை அடைந்தீர். மனிதர்கள்லாம் புண்ணியம் பண்ணினா திருப்பி இந்த உலகத்துக்கு வரவே முடியாது, பாவம் பண்ணாதான் திருப்பி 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 வர முடியும். அப்போ புண்ணிய ஆத்மாக்கள் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு லோகத்துக்கு துருவபதோனுங்கிற ஒரு இடத்த கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அந்த குழந்தையாகிய இன்றைய வீடு பேறு பெற்ற அந்த துருவத்துக்கு முக்தியும் கொடுத்தேல். அப்புறம் என்னாச்சு, நாடு வந்து நாட்டு ஆண்டுருக்கார் துருவன். அப்பா என்ன பண்ணிட்டார், ரொம்ப வேதனைப்பட்டு தவம் செய்யறதுக்காக காட்டுக்கு போயிட்டார். இப்படியாக ரொம்ப சிறந்த முறையில் துருவனானவன் நாட்டை ஆண்டு கொண்டிருந்த நிலைமையில சித்தி மகனான உத்தமனை யாரோ கொன்னுறான். கொன்ன உடனே இவனால் தாங்க முடியல, யார் கொன்னா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. சண்டை போட்டு கொன்னுறான், தன்னுடைய சித்தி பையனான தம்பியை கொன்னுறான். அப்போ துருவனுடைய தாத்தாவாகிய ஸ்வயம்புவ மனு அப்படியே பார்த்து நேராக பார்த்துட்டு இல்லைப்பா வேண்டாம், அவனை சண்டை போட்டவாள் இப்படிலாம் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு துருவனுக்கு வந்து ஆசி கூறி சமாதானப்படுத்தி போரை நிறுத்துறாரு. இதனால் யக்ஷர்களுடைய மன்னனாகிய குபேரன்ட்ட போய், ஏன்னா குபேரனுடைய பேரந்தான் இந்த உத்தமனை கொன்னது, அதனால அவளுடைய சண்டை போட்டம்போது அந்த போரை வந்து நிறுத்தணும்னு தாத்தா வந்து குபேரன்ட்ட சொல்லி, குபேரன் வந்து தாத்தா ரெக்கமெண்டேஷனில் வந்தாச்சு. இங்கே குபேரன் வந்து கேட்குறாரு, இப்போ யார்கிட்ட, துருவன்ட்ட வந்து கேட்குறாரு, உனக்கு என்ன வேண்டுமான்னு கேட்குறாரு. நீ என்ன வேணாலும் கேள். குபேரன் எப்படிப்பட்டவன், கோடி கோடியாக பொண்ணும் பொருளும் உடையவன். அவன் கேட்டபோது இவர் என்ன சொல்கிறார், எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம்பா, அந்த மகாத்மாவான பரந்தாமனை மேலே பக்தி செலுத்துகிற அந்த ஒரு திடமான நம்பிக்கையை மட்டும் கொடுன்னு சொல்கிறார். அந்த வந்து இப்படியாக அந்த குபேரனால் அவனுக்கு அந்த நிலைத்த ஒரு பக்தியை கொடுத்துட்டு நேரம் என்ன பண்ணுறாரு, ஒரு புஷ்பக விமானம் வருது. ஸ்ரீநிதியோடைய, அதாவது அவருடைய அம்மாவோட என்ன பண்ணுறாரு, துருவபதத்தில் மகிழ்ச்சியாக இருக்கார். குருவாயூரப்பா இப்படி தன்னுடைய அடியார்களை காப்பதற்காக ஆவலோடு கூடிய மனதோட இருக்கக்கூடிய நீங்கள் எனக்கு வந்திருக்கிற அடுக்கடுக்கான நோயையும் போக்கணும்னு சொல்லிட்டு இந்த 17வது தசகத்தை முடிக்கிறார். 18வது தசகம் பிருது சரித்தம். துருவனுடைய வம்சத்தில் 7வது தலைமுறையாக பெரும்புகழ் படைத்த அங்க மகாராஜா இருந்தார். அவருடைய பையன்தான் வேணன். இந்த வேணன் வந்து பெரிய தீய நடத்தையில் ஒரு அரக்கன்னு வச்சுக்கோங்களேன், சுவாமியே கும்பிடாமல் இப்படியே இருந்தான். ஆனால் அந்த அங்க மகாராஜா எப்படிப்பட்டவர்னா எப்பயுமே உங்களையே தியானிச்சுட்டு இருந்தவர். பையன் இப்படி இருந்த உடனே பிடிக்காம மனசு வேதனைப்பட்டு அப்படியே காட்டுக்கு போயிட்டார். அப்பா காட்டுக்கு போன உடனே இந்த வேணன் என்ன பண்ணா, தன்னை பெருமைப்படுத்திட்டு குருவாயூரப்பா உன்னை ரொம்ப இகழ்ந்தார், உனக்குள்ள பூஜையெல்லாம் தடுத்தார். அப்புறம் என்ன பண்ணினா முனிவர்கள் செய்யக்கூடிய யாகத்தை எல்லாம் கூட தடுத்துட்டு முனிவர்கிட்டலாம் சொல்கிறான், குருவாயூரப்பனை நீ என்ன கூப்பிட்றது, இப்போ மகாவிஷ்ணுவன் என்னை விட உலகத்தில் பெரிய மன்னனே யாருமே கிடையாது அப்படின்னு உங்களை ரொம்ப இகழ நினைத்தான். உடனே அந்த முனிவர்கள்லாம் என்ன பண்ணினா அவனை வந்து விட்டில் பூச்சா மறைஞ்சிடணும் அழிஞ்சிடணும்னு சொல்ல அப்படியே விட்டில் பூச்சியாக அவன் அழிஞ்சிட்டான். என்ன பண்ணா, அழிஞ்ச உடனே இந்த வேணனுடைய அம்மா, அதாவது அங்க மகாராஜுடைய மனைவி சுனிதை என்ன பண்ணா, என்னதான் இருந்தாலும் எவ்வளோ தப்பு பண்ணாலும் பையனாச்சே, அந்த பையனை வந்து எரிக்கெல்லாம் மனசு இல்லாமல் பல வருஷம் அப்படியே உடம்ப வச்சிருந்தான்.
அவள் வந்து நிறையா புண்ணியம் பண்ணுற வேதங்கள்லாம் படிக்கக்கூடிய பெண் அவள். அப்போ நீ அந்த கேட்டு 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 அந்த என்னதான் அந்த உடம்பாக இருந்தாலும் அந்த தொடையிலேருந்து அந்த முனிவர்கள்லாம் என்ன பண்ணுறா, மந்திரத்தை எடுக்கிறா. உடனே என்ன ஆயிடுது, இந்த அங்க மன்னனானவன் யார், வேணனானவன், அந்த உடம்பா இருக்கான்னு இறந்து போய் கிடக்கான்னு பல வருஷம் அப்படியே அந்த வேதங்களும் யாகங்களும் பூஜைகளும் அம்மானால் செய்யப்பட்டதுனால அவன் உடம்புலேருந்து பாகவமானது போய் கையிலேந்து கடையப்பட்ட பொழுது தான் நீங்கள் உருவானீங்க அப்படின்னு சொல்கிறார் இங்கே பட்டத்திரி. அதுக்கப்புறம் பின்னாடி அந்த பிருதுங்கிற பெயரில் மகாவிஷ்ணுனுடைய ஒரு அவதாரமாக நீங்கள் வரப்போகிறீங்க அப்படின்னு அதுக்கு ஆரம்பத்தில் வர்றதுக்கு முன்னாடியே முனிவர்கள்லாம் உங்களை வணங்குறா. வேணனுடைய தீய செயல்களால் அந்த பூமாதேவி என்ன பண்ணிட்டா, பூமியில் இருக்கக்கூடிய எல்லா செல்வங்களையும் தாங்கிட்ட மூலிகையாக அப்படியே கோவப்பட்டு அடக்கி வச்சுட்டான். அதனால இந்த பூமியானது எப்படி இருக்குது, அப்படியே மேடு பள்ளமாக இருக்குது. உடனே நீங்கள் என்ன பண்ணினேல் மகாவிஷ்ணுவே, குருவாயூரப்பா, உங்களுடைய வில்லுனால அப்படியே நீங்கள் அதெல்லாம் சமநிலைப்படுத்தினீர். அப்புறம் அந்த பூமாதேவி எப்படிப்பட்டவள், காமதேனு. காமதேனுன்னா என்ன, வேண்டியவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் கொடுக்கக்கூடியவள். உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாருக்கும் சாப்பாடு கேட்டால் சாப்பாடு, மற்ற என்ன பொருள் கேட்டாலும் அப்படியே எல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் பூமியினுடைய ரூபமாகவே நீங்கள் இருந்திருக்கீங்க. பின்னாடி அந்த அஸ்வமேத யாகம் செஞ்சதுனால எல்லாருமே இப்போ 100 விதமான 100 தடவை அஸ்வமேத யாகம் செய்யறதுக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கிற போது என்ன பண்ணா, இந்திரனுக்கு கோபம் வந்துடுது. 100வது அஸ்வமேத யாகம் செய்கிற போது அந்த யாக குதிரையை அப்படியே அபகரிச்சிட்டான், எடுத்துட்டான் இந்திரன். உடனே உங்களுடைய மகனான அவன் வந்து என்ன பண்ணிட்டான், இந்திரன் தோற்கடிக்கப்பட்டான். இந்த நிலைமையில முனிவர்கள் யாகம் செஞ்சுட்டே இருக்கும் பொழுது அடிக்கடி இந்திரன் வந்து தடுத்ததுனால அவனை எப்படியாவது அந்த ஹோமத்தில் வந்து இரையாக்கிடணும் அப்படின்னு நினச்சி இரையாக்க நினச்சாங்க. அதை வந்து என்ன பண்ணார், பிரம்மா தடுத்துட்டார். உங்களுடைய அம்சமான மகாவிஷ்ணுவை அவெல்லாம் அந்த நேரத்தில் முனிவர்கள்லாம் நேருக்கு நேர் பார்த்தாங்க அல்லவா அப்படின்னு குருவாயூரப்பனை பட்டத்திரி அப்படியே கேட்குறார். ஒவ்வொரு தடவையும் நம்ம சொல்கிறோம்ல, ஒவ்வொரு நிகழ்வின் போதும் செஞ்சார்ல பார்த்தார்ல, அப்போ நீங்கள் தானே இருந்தீங்க என்று நேருக்கு நேர் பட்டத்திரி பேசுவதாகத்தான் இந்த தசகம் எல்லாமே இருக்கு. அவரால் கொடுக்கப்பட்ட அந்த பக்தியானது அப்படியே வரமாக பெற்றுண்டு என்ன பண்ணிட்டேன் நீங்கள்? கங்கை யமுனை சங்கமத்தில் அப்படியே மனசை ஒருநிலைப்படுத்திட்டு முனிவர்கள்லாம் சத்திரயாகம் செஞ்சுட்டு இருக்கா. அந்த முனிவர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நேரடியாகவே காட்சி கொடுத்தேன். சனகாதி முனிவர்களில் ஒருவனான சனத்குமாரர் பிரம்ம ஞானத்தை அப்படியே அவர்கள் கொடுத்ததை நீங்கள் அப்படியே அனுபவிச்சுண்டு பிருது சக்கரவர்த்தியா அந்த வடிவில் அவதரித்த குருவாயூரப்பா என்னுடைய நோயையும் நீங்கள் போக்கணும்னு சொல்லி இந்த 18வது தசகத்தை முடிக்கிறார். கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.